mgr நடித்த நாடோடி மன்னன் திரைப்படத்திற்கு பாடல் எழுத கவியரசு கண்ணதாசன் தாமதமாக வந்ததால் அந்த நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்று நினைத்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை ஒரு பாடல் எழுதுமாறு mgr சொல்ல, கண்ணதாசன் தாமதமாக வந்ததை சுட்டிக்காட்டும் வகையில் ஒரு பாடலை எழுதினார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அந்த பாடலை பார்த்த கண்ணதாசன், இனி என் வாழ்நாளில் லேட்டாக வரவே மாட்டேன் என்று கூறியுள்ளார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படி என்ன பாட்டு எழுதினார், நடந்தது என்ன என்று நாம் இப்பதிவில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் mgr தனது பெயரில் பட தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை தொடங்கி தனது முதல் படமான நாடோடி மன்னன் படத்தை தயாரிக்க திட்டமிட்டார். சிறு சிறு வேடங்களில் துணை நடிகராக நடித்து பத்து வருடங்களுக்கு பிறகு சினிமாவில் நாயகனாக அறிமுகமான mgr முதல் முறையாக தனது நாடோடி மன்னன் திரைப்படத்தின் இயக்குனர் ஆனார். இதனால் பல்வேறு பணப்பிரச்சனைகளை சந்தித்த mgr தனது கையில் இருந்த பணம் எல்லாம் செலவாகி கடன் வாங்கி படத்திற்கு செலவு செய்ய ஆரம்பித்தார். இந்த படம் ஓடினால்தான் நான் மன்னன், இல்லையென்றால் நான் நாடோடி என்று தன் நண்பர்கள் பலரிடம் கூறி வந்தார். அந்த சமயத்தில் நாடோடி மன்னன் படத்திற்கு கம்போசிங் செய்வதற்காக mgr கண்ணதாசனிடம் நாளை காலை ஒன்பது மணிக்கு வந்துவிடுங்கள் என்று சொன்னார். மறுநாள் காலை எட்டு மணிக்கு எல்லாம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், mgr உள்ளிட்ட அனைவரும் வந்துவிட்டார்கள். கவியரசு கண்ணதாசன் மட்டும் மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு வந்தார். மன்னித்து விடுங்கள், கொஞ்சம் தாமதமாகிவிட்டது என்று கண்ணதாசன் சொல்ல, அதற்கு mgr, நீங்கள் வரும் வரை எதற்கு நேரத்தை வீணடிக்க வேண்டும் என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை ஒரு பாடல் எழுத சொன்னேன் என்று சொல்லி அந்த பாடலை கண்ணதாசனிடம் கொடுத்தார் mgr. அந்த பாடலை படித்த கண்ணதாசன், நான் தாமதமாக வந்ததற்கு எனது கன்னத்தில் வேண்டுமானால் நான்கு அறை அறைந்திருக்கலாம், அதற்காக இப்படியா நீங்கள் செய்வது? இனி என் வாழ்நாளில் நான் எங்கும் தாமதமாக செல்லவே மாட்டேன் என்று கூறினார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்ன பாடல் எழுதினார் என்றால், நாடோடி மன்னன் படத்தில் இடம்பெற்ற தூங்காதே தம்பி தூங்காதே என்ற பாடல்தான். குறிப்பாக இந்த பாடலில் வரும் போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், ஒரு பொறுப்புள்ள மனிதனின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா என்று எழுதியிருந்தார். இந்த வரிகள் கண்ணதாசனை மிகவும் தாக்கின.